வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானாலேருந்து கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி பெட்ரோல் பம்பு. இந்த பெட்ரோல் பம்புக்கு ஆப் ஆப்போசிட்லேயே ஜாஸ்மின் நகர் அப்ரூவல் லேஅவுட்டில் ஒரு மூணு புள்ளி முப்பத்தி மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சதுரடியில் மூணு பெட்ரூம் ஹால் கிச்சன் பெரிய கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான டியூப்ளக்ஸ் உள்ளோடி படி போட்ட ஒரு சூப்பரான புது வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்தே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாசல் வடக்கு பார்த்தே இருக்குது. சூப்பரான வீடு, நல்லா இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. இருபத்தி மூணு அடி ரோடு வசதி கொண்டது. Jasmine Nagar approval layout. Already பக்கத்தில் நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த ஏரியா மட்டும்தான் வீடுகள் கட்டி சேல் பண்ணுறாங்க. மற்ற ஏரியா எல்லாமே ரேட்டு ஹை ஆகிட்டு, அதனால் மேக்ஸிமம் பில்டர்ஸ் வந்து இந்த ஏரியாவை தான் விரும்புகிறாங்க. அதேமாதிரி வீடுகளும் நிறைய வந்துடுச்சு இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இது குத்துக்கல் வலசை ரவுண்டெல்லாம் இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் ஹாட்ஸ்பாட் ஹோட்டல் வரும். அந்த ஹோட்டல்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் எலத்தூரை பார்த்து ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டு மேலே இருக்குது. ரோட்டுக்கு ரெண்டாவது மனை ரெண்டாவது தெருவில் இருக்குது இந்த வீடு. சூப்பராக கட்டியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன். நல்ல பெரிய கார் பார்க்கிங், ஒரு ரெண்டு கார் விடலாம், இல்லை அப்படின்னா ஒரு பெரிய கார் விட்டுட்டு ரெண்டு பைக் விடலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய பார்க்கிங்கோட ஒரு நல்ல டிசைனாக மாடலாக கட்டியிருக்காங்க. சென்னை டைப்பில் கட்டியிருக்காங்களே. நம்ம ஏரியாவில் எப்படிலாம் வீடு கட்ட முடியுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு, நல்லா நீட்டாக தெளிவாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு பக்கமாக எலத்தூர் ரோடு வந்துடும், எஸ்பி ஆஃபீஸ் இருக்கிற ரோடு. இந்த பக்கமாக மதுரை ரோடு வரும். ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சஸ் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ஸ்கூல் இருக்குது, ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது, ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் இருக்குது. கரெக்டாக ஒரு எல்லாமே ஒரு ஐநூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். சரௌண்டிங்கில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஃபுல்லாகவே வீடுகள் தான் இருக்குது. இதில் பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது உங்களுக்கு. இந்த ஏரியா ஜாஸ்மின் நகரில் பஞ்சாயத்து வாட்டர் தண்ணியும் இருக்குது அவைலபிள். ஆனால் தண்ணி பிரச்சனை கிடையாது. பக்கத்துலேயே இன்னும் ரெண்டு வீடு வருது. நல்லா சூப்பராக மாடலாக டிசைனாக கட்டியிருக்காங்க வீடு. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்ரூவல் ஃப்ளாட் அப்படிங்கிறதுனால லோன் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு சூப்பராக இருக்குது. தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு. வெளியில் பெயிண்டிங் மட்டும் பேலன்ஸ் இருக்குது. பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. கேட்டுக்கும் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறரைக்கு பதினேழு இருக்குது. நல்ல பெரிய கார் பார்க்கிங். நீங்கள் ரெண்டு கார் விட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு பெரிய கார் விட்டுட்டு ரெண்டு பைக் விடனாலும் விட்டுக்கலாம். ஒரு சைடாக கார்டன் அமைக்க மாதிரி இடம் விட்டு இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க.
சுற்றி காம்பவுண்டு வீட்டை சுற்றி வந்துடலாம். ஃபியூச்சரில் பக்கத்தில் நெருக்கி நெருக்கி வீடுகளே வந்தாலும் காம்பவுண்ட் வால் இருக்கிறதுனால நம்மளுக்கு காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் எப்பவுமே இருக்காது. வீட்டுக்கு முன்னாடியே கரெக்டாக ஈசானத்தில் போரும், பக்கத்தில் சம்பு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பேக் டோர் சைடில் வருது. கிச்சன் வழியாக பேக் சைடில் வந்துடும். கார் பார்க்கிங்கில் நம்மளுக்கு எப்படி தேவையோ அப்படி செட் அமைச்சு கொடுத்துருவாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் கம்ப்ளீட்டாக நில ஜன்னல் எல்லாமே தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முன்னாடியே மூணு ஸ்டெப்ஸ் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மேலே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணதுனால இந்த வீடு அட்டகாசமாக இருக்குது. Maximum builders false ceiling work பண்ணி கொடுக்க மாட்டாங்க, இவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக கட்டுற மாதிரி கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்பனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் பூஜை ரூம் அரேஞ்ச் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை டிவி வைக்கனாலும் வச்சுக்கலாம். இதில் டிவி பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே ரெண்டு பக்கமும் ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடலாக கிளாஸ் அமைச்சு நடுவில் நீங்கள் ஒரு பெரிய டிவி வச்சுக்கலாம். ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு அறுபது இன்ச்சு வரைக்கும் பெரிய டிவியை நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நிறையா ஸ்பேஸ் விட்ருக்காங்க. டியூப்ளெக்ஸ் வீடு அப்படிங்கிறதுனால உள்ளே படி போகுது. படிக்கு எஸ்எஸ் கம்பி அமைச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக லைட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சைடில் பார்க்கணும் அழகாக இருக்குது வீடு. வீட்டோட பஸ் ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூம் நல்லா இருக்குது. கலரிங்கும் சரி, உங்களுக்கு லைட் செட்டிங்கும் சரி, சூப்பராக இருக்குது பார்க்க. ஒரு அலமாரிக்கு ஏற்றாப்புல ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும். அட்டாச் பாத்ரூம் தான். காற்றோட்டத்துக்கு பெரிய ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் நல்லா மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் கலர் சூப்பராக இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூம் மூணு மூணுமே அட்டாச் தான். நம்மளுக்கு வேலையே கிடையாது. அப்படியே வந்து அப்படியே குடியேறிக்கலாம் வீட்டில். உங்களுக்கு எல்லா செட்டிங்கும் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எங் தென்காசி மாவட்டத்தில் மாடலாக வீடு பார்க்குறீங்க, இல்லை மாடலாக வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு இது.
வீட்டை வீடியோ விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன், எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸ்லாப்பு நிறைய இருக்குது, ஸ்டோரேஜுக்கு போதுமானது. அந்த அளவுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வீட்டுக்கு சின்னதாக ஒரு கபோர்டும் மட்டும் பண்ணிட்டிங்கன்னா வீடு பார்க்க இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இதில் ஒரு பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம் ஏதாவது சாதனம் ஏதாவது வச்சுக்கலாம். அந்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கலாம், இல்லை வேறு எதுமா உங்கள் தேவைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வீட்டோட பேக் டோர் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே இருக்குது. அதனால் வெளிச்சத்துக்கும் சரி காற்றோட்டத்துக்கும் சரி எப்போவுமே ப்ராப்ளம் வராது. கிச்சன் நல்ல பெரிய கிச்சன், நீங்கள் ஒரு டைனிங் ஏரியா உள்ளே போட்டுக்கலாம். சுற்றி காம்பவுண்டு, அதனால் ஃபியூச்சரில் உங்களுக்கு காற்றோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, வெளிச்சத்துக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. பின்னாடியும் ஃப்ளாட்டு தான், சைட்லேயும் ஃப்ளாட்டு தான். அதனால் வீடுகள் நிறைய வந்துடும். ஆல்ரெடி வீடுகள் நிறைஞ்ச இடத்துல தான் இருக்குது இந்த வீடு. ஹால் தான் நல்லா சூப்பராக இருக்குது. பதினாறுக்கு பதினாறு அந்த அளவில் இருக்குது ஹாலு. மேக்ஸிமம் எல்லோரும் போட மாட்டாங்க. மேலே போகிற படி படிக்கு முன்னாடியே ஷோகேஸ் டைப்பில் நல்லா சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. லைட்டிங் சூப்பராக இருக்குது பார்க்க. ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் ஒவ்வொரு லைட் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. சைடில் எஸ்எஸ் பைப் அமைச்சு இன்னும் வீட்டை சூப்பராக்கியிருக்காங்க. ஒருத்தர் நினைப்பாங்க இப்படி தான் வீடு இருக்கணும் அப்படின்ட்டு, அதுக்கு ஏற்றாப்புல அவங்களே கட்டி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த வேலையுமே பார்க்க தேவையில்லை, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்குது வீடு. மேல் மாடியிலே ஒரு சிட் அவுட் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயே ஒரு ஷோகேஸ் டைப்பில் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ணாமல் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க வீடை. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலேயும் பெயிண்டிங் லெவல் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது பெயிண்டிங் ஒர்க்கு. பெட்ரூமுக்கு லைட் செட்டிங் நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு பெட்டு போடலாம், பெரிய பெட்ரூம் போடலாம், பெரிய பெட்ரூம் ஆக்கிக்கலாம். ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு பெரிய பெட்ரூம். அலமாரிக்கு ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணும்போது கதவு மட்டும் போட்டிங்கன்னா போதும், அலமாரி ரெடி ஆயிரும். அட்டாச் பாத்ரூம் தான், நல்ல பெரிய பாத்ரூம் இது. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸு வேறு லெவலில் இருக்குது ஒர்க்கு. நல்லா மேலே வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டிலே பாத்ரூம் தான் ரொம்ப அழகாக இருக்குது. அந்தளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
வீட்டோட மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்னே முக்கால் அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் சில்ட்ரன் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டடி ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் அலமாரிக்கு ஏற்றாப்புல ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது வீடு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மூணுமே மூணில் ரெண்டு வெஸ்டர்னும் ஒரு இந்தியனுமா பாத்ரூமில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி கம்ப்ளீட்டாக வீடு தான். வீட்டை இன்னும் அழகாக்குறது இந்த பால்கனி தான். வெளியே உட்காந்து அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. முன்னாடியே கிளாஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் பைப் அமைச்சு கொடுப்பாங்க, கிளாஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் மாடலாக இருக்குது வீடு, இன்னும் அழகாக இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. பால்கனியில் ஒரு சைடில் கொஞ்சம் இடம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கார்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் இருக்குது. வீடு சூப்பராக இருக்குது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. பேங்க் லோன் பண்ணிக்கலாம். நெகோசபிள் தான் ரேட்டு, குறைச்சி பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.